என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
பிப்ரவரி 24ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு ஆசீர்வாதத்தால் வேதனையா? வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 27வது அதிகாரம் 30வது வசனம் முதல் 46ஆம் வசனம் முடிய. என் தகப்பனே, இந்த ஒரே ஆசிர்வாதம் மாத்திரமா உம்மிடத்தில் உண்டு? என் தகப்பனே, என்னையும் ஆசிர்வதியும். ஆதியாகமம் 27வது அதிகாரம் 38ஆம் வசனம். ஈசாக்கின் குடும்பத்தில் ஒரு சதித்திட்டம் நிறைவேற்றப்பட்டு விட்டது. ஆள்மாறாட்டம் பண்ணி ஆசிர்வாதம் பெற்றாயிற்று. ஆனால் அதன்பின் அந்த குடும்பத்தின் நிலை என்னவாயிற்று? ஈசாக்கு ஏசா வேட்டையாடி கொண்டு வருவது ஈசாக்கின் வாய்க்கு சுவையாய் இருந்ததனால் அவன் ஏசா மேல் பட்சமாய் இருந்தான். இப்படி சுவைக்கு அடிமையாய் இருந்ததனால் மரணமடையும் முன்னே தனக்கு பிரியமான சுவையுள்ள பதார்த்தங்களை சமைத்து கொண்டு வரும்படி ஏசாவை கேட்கிறான். ஏசாவை ஆசிர்வதிக்க விரும்புகிறான். ஆனால் இளைய மகன் தந்திரமாய் தன்னை ஏமாற்றிவிட்டதை அறிந்து வருந்துகிறான். ஈசாக்கு நாவுக்கு அடிமையாய் இருந்தானே, இன்று நாமும் நாவுக்கு அடிமையாகி உணவகங்களுக்கு ஓடுகிறோமா, வரவழைக்கிறோமா? ரெபேக்காள் இரண்டு பிள்ளைகளையும் ஒரே தாய் பெற்றிருக்க எப்படி ஒரு பிள்ளையை சிறப்பாய் நேசிக்கலாம்? தேவன் பட்சபாதம் இல்லாதவராயிற்றே. நாமும் அப்படி இருக்க முடியுமே. மேலும் தகப்பனை ஏமாற்றுவதற்காக இளைய மகனுக்கு என்னென்ன தந்திரங்களை கற்றுக் கொடுக்கிறாள். அவள் எந்த மகனை நேசித்தாளோ அந்த மகனை அதன் பின் வாழ்நாள் முழுவதும் பிரிந்து வாழ்கிறாளே. தாயே குடும்பத்தை உடைத்து விட்டாளே. ஏசா வழி வழி வந்த சேஷ்டபுத்திர பாகத்தை அலட்சியப்படுத்தி விட்டான். இப்படி அறிவிலியாய் வாழ்ந்ததால் தகப்பனின் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தையும் இழந்தானே.
சேஷ்டபுத்திர பாகம், தகப்பனின் ஆசிர்வாதம் ஆகியவற்றை இழந்ததால் குடும்ப பற்று குறைகிறது. பெற்றோரை மதிக்காத போக்கு உண்டாகிறது. கானான் தேசத்து ஏத்தின் குமாரத்திகளை மணந்து கொள்கிறான். பெற்றோருக்கு மனநோவை உண்டு பண்ணுகிறான். ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் தனிப்பட்ட உரிமைகள், அதிகாரங்கள், தாலந்துகள் என்று பல ஆசிர்வாதங்களை கொடுக்கிறார். எதையும் அலட்சியப்படுத்தாமல் ஆண்டவர் தந்த வாழ்க்கையில் அவற்றை அவருக்காக பயன்படுத்த வேண்டியது நம் பொறுப்பாகும். யாக்கோபு எத்தன் தாயே ஆனாலும் ஏமாற்ற சொல்கிற போது மறுக்கும் துணிச்சல் மனிதனுக்கு வேண்டும். இவனுக்குள்ளும் நப்பாசை இருந்ததால் தான் ஆசிர்வாதம் பெற வேண்டி அயோக்கியமானதை செய்து விடுகிறான். அதன் பின் அண்ணன் முகம் பார்க்க முடியாதவனாய் ஓடி போகிறான். அண்ணனுக்கு அஞ்சி அஞ்சி சாகிறான். பெற்ற தாயை இறுதி வரை பார்க்க முடியாமல் பிரிந்து போகிறான். ஆசிர்வாதங்களை ஆண்டவர் அதனதன் காலத்தில் தருவார் என்று காத்திருக்கும் பொறுமை வேண்டும். விட்டு கொடுக்கும் கலையை வீட்டில்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். விட்டு கொடுக்கும் கலையை வீட்டில்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். ஜபம். தேவனே, எங்கள் பிள்ளைகள் நேர்மையையும் அன்பையும் விட்டு கொடுத்தலையும் கற்றுக்கொள்ளும் வகையில் நாங்கள் குடும்பங்களை நடத்த உதவி செய்யும். ஆமேன்.